அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவனின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோதிருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இறைவனின் பரிபூரண அருளை பெற இதுவே வழி. இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். காட்சிக்களிப்பில் பத்தாவது பாடலில் சர்க்குரு நன்றானை மன்றகத்தே நடிக்கின்றானை நாடாமை நாட இவை நடு நடுவே ஓங்கி நின்றானை பொன்றாத நிலையினானை நிலையறித்தும் நிலையறிந்து நில்லாதார் நெஞ்சில் லேசில் ஒன்றானை எவ்வுயிர்க்கும் ஒன்றானை ஒரு சிறியேன் தன்னை நோக்கி குலம் நீ அஞ்சேல் என்றானை என்றும் உள்ள இயற்கையானை எம்மானை கண்டு களித்து இருக்கின்றேனே இவனை பாடலை பதிவு செய்கிறார். நாடாமை நாட இவை நடுவே ஓங்கி நின்றானை. தனிநடம் புரிபவர் அருட்பெருஞ்சுதிரைவர். எல்லா உயிரிலும் பொதுநடம் ஆன்ம சிற்றன ஒளியாய் புரிகின்றார். இவர் எட்டு எலும்பு உள்ள பெட்டியில் உள்ளார். வேலாவிநாதர் வேலாயுதனாருக்கு கூறிய உபதேசத்தின்படி எல்லா உயிரிலும் நீக்கமர நிறைந்துள்ளார். அப்படி உள்ளவரை ஏன் நாடவில்லை எனில், உலகம் தோன்றியது முன்ன முதல் சரியை வழிபாடு தொடங்கி குல வழிபாடு, சமய வழிபாடு, மத வழிபாடு என அவரவர் அனுபவங்களை உருவமாகவும் உரு அருவமாகவும் அருவமாகவும் தங்கள் தங்கள் சரியை நாலு நிலை, கிரியை நாலு நிலை, யோகம் நாலு நிலை, யோகத்தின் முடிவாகிய யோகான அனுபவத்தில் கண்டனர். அதாவது பனிரெண்டாம் நிலை நின்று பார்த்ததால் அவரவர் அனுபவம் மாறுபட்டது. அதனால் சர்க்குரு சின்னம்பிடி சின்னம்பிடி பனிரெண்டின் மீது நின்று சின்னம்பிடி, பன்மார்க்கம் கடந்து நின்று சின்னம்பிடி என்பார்.
மேலும் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடும் ஓர் பவநெறி பரவியது. அதனால் செந்நெறி அறிந்தலர் உலகோர் இறந்து இறந்து வீண் போயினர். இனியும் நீ வீண் போதாபடி புன்னெறி தவிர்த்து பொதுநெறி எனும் சுத்த சன்மார்க்க வானமுது அருள்கின்ற தன்னெறி செலுத்துக என்ற தனிநடராஜ சர்க்குரு மணியே என்பார். முதலில் இந்த அனுபவங்கள் மாறுபட்டதற்கு அதான் காரணம். முதலில் கடவுள் அறத்தை விதைத்தான். இந்த விதையை ஊன்றி பயன்பெற பலன் விரு பலர் விரும்பவில்லை. அதனால் இன்று திருவள்ளுவர் கடவுளார் கூறியபடி இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர். அறத்தால் விளைவது இம்மை இன்பம், மறுமை இன்பம், ஒருமை இன்பம். பொருளால் விளங்குவது விளைவது இம்மை இன்பம், மறுமை இன்பம். இன்பத்தால் விளைவது இம்மை இன்பம் மட்டும் வழங்கும். பலரும் கடைசியை விரும்பினர் தவிர அறத்தை விரும்பவில்லை. அதனால் இன்று திருவள்ளுவர் கடவுளார் கூறியபடி தம் பொருள் தம் மக்கள் என்பர் தம் தம் வினையால் வரும் என்பார். வினை என்பது அவரவர் செய செய்த செயல், கர்மா எனப்படும், விதி எனப்படும். அதனால்தான் அவரவர் அனுபவ உண்மை மாறுபட்டதால் அறத்திற்கு அன்பு சார்பு என்ப அறியார், மரத்திற்கு அகுதியே துணை என்பார். சர்க்குரு மரக்கருணையும் தனி அறக்கருணையும் வாழ்விக்கும் உண்மை பதம் என்பார். மாடி போகணும், மாடி போகணும் என்றால் படியேறாமல் மாடி போக முடியாது. அதுபோல வழிபாடாக இறைவன் மூர்த்தி தலம் தீர்த்தம் வைத்து முறையாக வழிபட்டோர்க்கு சர்க்குரு வாய்க்கும் பராபரமே என்பார் தாயுமான சுவாமிகள். எனவே மனக்கருணை பெருகிறதால் உற்றநோய் நோட்டல் உயிருக்கு உருகன் செய்யாமே அற்றைய தவத்திற்கு உரு என்பதை மறந்து திரு அழகிய விழா அனைவரும் கூடி எவ்வித ஆட்டப்பாட்டங்களெல்லாம் செய்து மகிழ்ந்தனர் தவிர அந்த அறியாமையில் அருட்பெருஞ்சுதிரைவனால் உரு உருவாக்கப்பட்டது எல்லா உயிரும் என்பதை அறியாது அவரவர் விருப்பத்திற்கு நடந்தார்கள் உலக மாந்தர்கள். ஆக இவைகளெல்லாம் நீக்கி இறைவன் உள்ளும் புறமாக இறைவன் உள்ளான் என்பதை உயிருள் யாம் எம்முள் உயிர் என உணரணும். உணர்ந்தவர் சிலர், உணராதவர் பலர். மேலே கூறியவை யாவையும் கண்டு கேட்டு உணர்ந்து அறிந்து தெளிந்தவருக்கு உரிய இயற்கை உண்மை கடவுளாகிய அருட்பெருஞ்சுதிரைவர் விளங்குவார். அதாவது அருட்பெருஞ்சுதிரைவர் சர்க்குரு மூலம் வெளிப்படுத்தியது பதிமூணாவது நிலை, அதாவது ஞானசரி. இந்த ஞானசரியில் நின்று பார்த்தால் திரையோ தசநிலை சிவவெளி நடுவே வரையோதொரு சுக வாழ்க்கை மெய் பொருளே என்பார் அகவலிலே. ஞானம் என்பது அறிவு, அறிவு என்பது வெளிச்சம், வெளிச்சம் என்பது ஒளி, ஒளி என்பது விந்து, விந்து என்பது உயிர் பொருள், ஒளிப்பொருள், அழியா பொருள். இது தெளிவு. இந்த தெளிவு பெற சரியை என்பது நான் செய்யும் புற வழிபாடு. அதாவது முன்பு கூறியது வேறு அர்ச்சனை. ஆனால் இன்று எல்லா உயிரிலும் அவர் உள்ளதால் இல்லாத ஏழைகளின் முதல் துன்பமாகிய பசி பசிக்கு உணவு இல்லையேல் உயிர் போயிடும். இவர்களுக்கு கொடுத்தால் அருட்பெருஞ்சோதியிறைவனிடம் போய் சேரும் என்ற அருளியல் நெறி, அருளியல் தனி நெறி, இறைவன் நெறியாகிய தயவு நெறியை ஜிவகாருண்ய ஒழுக்கம் மூணு பகுதியில் உரைநடையாக தந்துள்ளார். ஒரு வரிவிடாமல் வாசித்தும் சான்றோர்கள் உரை கேட்டும் ஈதல் இதப்பட வாழ்ந்து உயிருக்கு ஊதியம் தேடி ஈத்துவுக்கும் இன்பம் பெறணும் என அறிந்து அதனால் என்ன பயன் என்பதை உணர்ந்து நாம் செயல்படுமாறு அருட்பெருஞ்சிறைவர் சற்குரு மூலம் பகிர்ந்துள்ளார். செயல்பட செயல்பட நடுவில் எவ்வாறு ஓங்குகிறது என்கிறது அனுபவ உண்மையாகும். பொன்றாத நிலையானை. பொன் என்பது தங்கம். தங்கம் அழியுமாயினில் அழியாது. அதுபோல் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமுடைய அருளையே வடிவாக கொண்ட அருட்பெரும் ஜோதி எல்லாம் வல்லவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் உடையவர் என்றும் நிலைத்தவர். இந்த நிலையை பதிவிலக்கம் பதிமூணாவது பாடலில் கூறுவார். காரணம், ஞானசரியையும் பதிமூணாம் நிலை, சுத்த சன்மார்க்கம் பதிமூணாம் நிலையில்தான் ஆரம்பமாகி முடிவான முடிவாகிய ஞானத்தில் நாணம் கடந்து அகவலியிலே ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்தும் என்பார். எவ்வாறு பொருந்துமெனில், நாம் தயவால் மேலேற மேலேற அந்த தயவு தயாவண்ணமாகி எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரண பெருவாழ்வை வழங்கக்கூடியது. நிலையறிந்து முன்பு சப்தம் மட்டும் ரேடியோவில் கேட்டோம். இப்போது தொலைக்காட்சி பெட்டியில் படமும் சப்தமும், அதாவது ஒளியும் ஒளியும் பார்க்கிறோம், கேட்கிறோம். இது விஞ்ஞானம். மெய்ஞானம் உள்ளொளி கடந்து உள்ளே உள்ள கடவுளை காண வேண்டும். சர்க்குரு உன்னை பார், உன்னுள் என்னை பார் என்பார். நில்லாதார் யார்? விடர், தூத்தர், நடர் என்ற மூவர் காமம், வெகுளி, கடும்பற்றுள்ளம், மானம், உவகை, மதம் என்னும் மூவீறு குற்றம் உடையவர். மேலும் புறவினத்தார் அகவினத்தார் கொலை நீக்காதவர் நெஞ்சில் லேசில் ஒன்றானை மேற்கூடி மேற்கூறியபடி வழி நிற்க நிற்போரிடம் கொஞ்சம் கூட சபையாகிய உள்ளத்தில் சேரமாட்டார். எவ்வுயிர்க்கும் ஒன்றானை நெருங்கி இருத்தல். எல்லா உயிருக்கும் பொதுவாய் ஆன்ம சிற்றன் ஒளி எனும் ஓர் வடிவம் தாங்கியுள்ளார் ஒன்றான அருட்பெருஞ்சுதிரைவர். இதனை அகவல் எண்ணூற்றி அறுபத்தி எழுபத்தி ஆறு, எழுபத்தி எட்டு, எண்பதாவது வரிகளில் உறுதி செய்கிறார். நன்றானை நலமனைத்தும் தன் வடிவம் பொருந்தியவனாக அட்டகம் முதல் பாடலில் உறுதி செய்கிறது.
மன்றகத்தே நடிக்கின்றானே. மன்றமென்றால் கூடுமிடம். தயவினால் தயாவண்ணமாகி நாம் பலன் எதிர்பாராது அன்னவிரயம் செய்ய செய்ய மன்றகத்தே எவ்வாறு கூடுகிறார் என்பது புரியும். என்றும் உள்ள இயற்கையானை செயற்கை அழியும், இயற்கை என்றும் அழியாது. அழியாது என்றும் நிலைத்த சூரியனுக்கு ஒளி வழங்கி கோடான கோடி அண்டங்கள் படைத்து அவ் அண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக கூட செய்ய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசர் இயற்கை விளக்கமானவர், இயற்கை உண்மமானவர், இயற்கை இன்பமானவரை நான் கண்டுகொண்டேன், கலந்து கொண்டேன், கணிந்து கொண்டேன் என்கின்றார் சற்குரு. நாமும் அவர் கூறியபடி நடந்தால் கண்டுகொள்ளலாம். அருட்பெருஞ்சோதி அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உண்ணாவிரதம் கோழையமலாம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேரும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.